குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அரசியல் நாடகத்துக்காக Niti ஆயோக் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்துள்ளார் என்று மத்திய இணை அமைச்சர் Murugan கூறினார்.
வெறும் அரசியல் நாடகத்திற்காக மட்டுமே இன்றைக்கு Niti ஆயோக்கினுடைய கூட்டத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். ஸ்டாலின் அவர்கள் ஃபெடரலிசம் பற்றி பேசுகிறார், ஃபெடரல் கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்திற்கு, ஃபெடரலிசத்திற்கு ஒரு பிளாட்ஃபார்மாக, தமிழ்நாட்டினுடைய தேவைகளை எடுத்து வைக்கின்ற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கிறது Niti ஆயோக். அந்த Niti ஆயோக்கினுடைய கூட்டத்தில் போய் தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அங்கு பேச வேண்டிய கடமை முதலமைச்சராக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அவர் திமுகவினுடைய ஆளாக வேணால் போகாம இருக்கலாம். ஆனால் தமிழகத்தினுடைய ஒரு முதலமைச்சராக, தமிழகத்தினுடைய மக்கள் பிரதிநிதியாக, எட்டு கோடி தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதியாக இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் Niti ஆயோக்கினுடைய கூட்டத்தை புறக்கணிப்பது தமிழ் மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம், மிகப்பெரிய ஒரு பாவச் செயலாக தான் நான் பார்க்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தேவைகள், தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு அங்கு போய் அங்கு கலந்துரையாட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டத்தை கூட புறக்கணிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய, தமிழ் வாக்களித்த மக்களுக்கு அவர் பெருக செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய்ச்சாக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் உதாரணத்துக்கு மட்டும் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டது வெறும் எட்நூறு கோடி ரூபா. ஆனா இந்த பட்ஜெட்ல மட்டுமே நாம் ஒதுக்கி இருக்கிறது ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஒதுக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆறுநூறு பர்சன்ட் அதிகமான நிதியை நாம் கொடுத்திருக்கிறோம். இது மூலம் கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நாம் நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஹைவேஸ்னுடைய டெவலப்மெண்ட் ஆகட்டும், அல்லது விமானத்துறையினுடைய கப்பல் போக்குவரத்தினுடைய டெவலப்மெண்ட்டும், லா லாஜிஸ்டிக்னுடைய டெவலப்மெண்ட்டும், மெட்ரோ ரயிலினுடைய டெவலப், இதுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடந்த பத்து ஆண்டுகள்ல மத்திய அரசாங்கம், பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மறைத்துவிட்டு இன்றைக்கு தமிழகத்திற்கு எதுவும் செய்யலைன்னா ஒரு போலி நாடகத்தை இன்றைக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் மகளிர் திட்டங்களுக்காக மட்டுமே பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது ஏற்கனவே தமிழ்நாடு இந்த முத்ரா லோன் திட்டத்துல அதிகமாக பலன் பெற்றது நம்மளுடைய தமிழ்நா தாய் இந்தியாவிலே இரண்டாவது இடத்துல தமிழ்நாட்டினுடைய சகோதரிகள் தான் அதில் அதிகமாக லோன் பெற்றிருக்க. அது கூட இப்ப பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் இந்த பட்ஜெட்ல உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல திட்டங்கள் ஹைவேக்களுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்னா இந்த பட்ஜெட்டை வந் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு நம்ம நாடு வளர்ச்சியடைந்த நாடாக போ அந்த அதற்கான ஒரு அமிர்த் காலினுடைய பட்ஜெட்டாக நாம் இந்த பட்ஜெட் எடுத்து வைத்திருக்கிறோம். நாம் இப்போ பேசிக்கொண்டிருக்கிற விமான நிலையத்தினுடைய இரண்டாம் இதை வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஆகையால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்பொழுதுமே பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். தமிழினுடைய கலாச்சாரத்திற்கு பிரதமர் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏதோ பொய்ச்சாக்கி சொல்லி தமிழர்களை ஏமாத்துகின்ற செயலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் ஏதோ வெளிநாடுகளுக்கு போக டைம் இருக்கிறது, கொடைக்கானலுக்கு போக டைம் இருக்கிறது, ஆனால் நிதி ஆயோக்கினுடைய மிக முக்கியமான கூட்டத்திற்கு செல்வதற்கு நேரமில்லை என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர் ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறார்.